ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். சோஷியல் அட்வேர்டுன்றது இந்த சைட் வந்து நீங்கள் இலவசமாக அட் வாட்ச் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 0.12 பெறுமதியான டாலர் பெறுமதியான USDT உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது Sign Up போனஸாக 0.3 கிடைக்கும். ஸோ சிம்பிளாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி எவ்ரிடே டாஸ்க் செய்யலாம். இது வந்து நீங்கள் ஃப்ரீயாக செய்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, ஃப்ரீயாக செய்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் அது வேறையாக இருக்கும், அதை நீங்கள் அது உங்களோட இஷ்டம். வீடியோக்குள்ளே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இல்லாட்டி ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண லிங்க் இருக்குமானா அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களுடைய நேம், இமெயில் அட்ரஸை கொடுங்க. அதுக்கு பிறகு எந்த கண்ட்ரின்றதை செலக்ட் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பரை கொடுங்க. பாஸ்வேர்டை கொடுத்து பாஸ்வேர்டுக்கு பிறகு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டை கொடுத்துக்கொள்ளுங்க. ரைட், அதுக்கு பிறகு டிக் பண்ணுங்கள். இதை Sign Up பண்ணுறதை கொடுங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் Sign Up பண்ணோடனே உங்களுக்கு ஒரு யூசர் நேமும் உங்களோட பாஸ்வேர்டு காட்டும். ஸோ இந்த யூசர் நேமை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, இல்லை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இந்த யூசர் நேம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் லாகின் பண்ணலாம். ஸோ அதனால் கட்டாயம் இந்த யூசர் நேமை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ எனக்கு வந்து பாருங்கள் S3D இப்படி வர்ற மாதிரி உங்களுக்கும் ஒரு யூசர் நேம் வரும். ஸோ அதை கட்டாயம் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் இது முடிச்சுட்டு லாகின் பண்ணுறதுக்கு நாளைக்கோ இல்லை நாளாண்டைக்கோ நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலும் இந்த யூசர் நேம் மட்டும் இருந்தால் தான் நீங்கள் லாகின் பண்ணலாம். ஸோ அதை நோட் பண்ணி வச்சு போட்டு லாகின் பண்ணுங்கள். ஸோ அதன் பிறகு இப்போ லாகின் பண்ண போகிறோம். யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுப்போம். கொடுத்துட்டு லாகின்ன்றதை சைன்இன்ன்றதை கொடுப்போம். இதில் நோட்டிஃபிகேஷன் அலோவ் பண்ண கேட்குது, எஸ்ன்னு கொடுங்க. இப்போ இதில் உங்களுக்கு ரெண்டு வேலை இருக்குது, ரெண்டு டாஸ்க் இருக்குது. முதலாவது டாஸ்க் பாருங்கள், ஜாயின் போனஸ்ன்றது ஒரு தரம். இது வந்து கிளைம் நவ்ன்னு இருக்குது பாருங்கள். அந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணி அதில் 6 டாஸ்க் தருவாங்க. அதை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா 0.3 வரும். ஸோ அதை கிளிக் பண்ணுவோம், கிளைம்ன்றதை கிளிக் பண்ணுவோம். ஸோ அடுத்த பேஜுக்கு வரும். இப்படியே கீழே எடுத்தீங்கன்னா இதில் 6 டாஸ்க் இருக்கும். ஸ்டார்ட் செட்டப் பண்ணுறதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கீழே அப்படியே எடுத்தீங்கன்னா இதில் முதலாவது ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ண சொல்லும். ஸோ கிளிக் பண்ணி ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள் முதலாவது. ஸோ ஃபாலோ பண்ணிவிட்டு வந்ததுக்கு பிறகு இதில் கம்ப்ளீட் கரண்ட் டாஸ்க்குன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த டாஸ்க் வரும். அடுத்த டாஸ்க் ஸ்டார்ட் செட்டப்பை கொடுத்தீங்கன்னா அடுத்த டாஸ்க் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ண சொல்லும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு பேக் வந்து டாஸ்க் கம்ப்ளீட்ன்றதை கொடுங்க. அப்படியே கீழே எடுத்தீங்கன்னா அடுத்த டாஸ்க் வரும். இப்போ டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்க. ஸோ டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். Okay, task complete. கீழே அப்படியே திருப்பி அடுத்த டாஸ்க், நாலாவது டாஸ்க்கை கிளிக் பண்ணோம்னா வெப்சைட் விசிட் லிங்க் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ விசிட் பண்ணிவிட்டு இப்படியே கொஞ்சம் இதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு பேக் பண்ணிக்கொள்ளுங்க.
பேக் பண்ணிவிட்டு இதில் டாஸ்க் கரண்ட் டாஸ்க் கம்ப்ளீட்ன்றதை கொடுத்தீங்கன்னா நாலாவது டாஸ்க்கும் கம்ப்ளீட் ஆகும். பிறகு ஸ்டார்ட்டுன்றதை கொடுத்து அஞ்சாவது டாஸ்க், அஞ்சாவதும் ஒரு வெப்சைட். ஸோ அதையும் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இதை வாட்ச் பண்ணிவிட்டு பேக் கொடுத்துக்கொள்ளுங்க. கரண்ட் டாஸ்க் கம்ப்ளீட், 5 முடிஞ்சு. ஆறாவது டாஸ்க் அதே மாதிரி அடுத்த வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டையும் விசிட் பண்ணி போட்டு பேக் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட். ஸோ எல்லா டாஸ்க்கும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆறும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கிளைம் போனஸ்ன்றதை கொடுத்தோம்னா எங்களுக்கு 0.3 கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓகே, டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ டேஷ்போர்ட் சைடை கிளிக் பண்ணி டேஷ்போர்டுக்கு போய் கொள்வோம். இப்படி அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சுன்னா வலது பக்கம் மூலையில் க்ளோஸ் இருக்கும், அதை கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கொள்ளுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்தோம்னா கீழே வந்து பாருங்கள், எங்களுக்கு இந்த இப்போ ஜாயின் பண்ணதுக்கு வந்து 0.3 கிடைச்சிருக்கு. ஸோ இந்த போனஸ் கிடைச்சிட்டு இனி வந்து டெய்லி டாஸ்க்கை செய்வோம். இது ஒரு தரம் தான் செய்யணும், லைஃப்பில் ஒரு தரம் தான் கிடைக்கும். டெய்லி டாஸ்க்குக்கும் டேஷ்போர்டுக்கு வந்துடுவோம். வந்துட்டு பாருங்கள், இதில் இப்படியே வந்துடும். இந்த இதில் டெய்லி ப்ரொமோஷன் ஒர்க்குன்னு இருக்குது. இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண மாட்டா ஒரு நாளைக்கு எங்களுக்கு $0.12 கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த டாஸ்க் வரும். 24 ஹவர்ஸுக்கு ஒருக்கா நீங்கள் இதை செய்யலாம். அதை விட இதில் உங்களோட லிங்க் இருக்குது. இந்த லிங்கை காப்பி பண்ணி ஷேர் பண்ணுறது மூலமாக அடிஷனலாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதை விட இதில் ஆக்டிவ் ஐடின்னு இருக்குது. அது சம்மந்தமாக நான் பிறகு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணுங்கள். இதில் ஸ்டார்ட் டெய்லி ப்ரொமோஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிவிட்டு இன்றைய நாளைக்குரிய டாஸ்க். ஸோ இதில் வந்து பாருங்கள், 0/6 இருக்குது. அதை ஆறையும் கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு டாஸ்க்குக்கு 2 மினிட்ஸ் டைம் எடுக்கும். ஸோ ஸ்டார்ட்ன்றதை கொடுக்குறோம். கீழே கொடுத்துட்டு இப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் பாருங்கள், கொப்பி என்று இருக்கும், ஓப்பன் லிங்க் என்று இருக்கும். நீங்கள் ஓப்பன் லிங்க்ன்றதை கிளிக் பண்ணணும். ஸோ ஓப்பன் லிங்க்ன்றதை கிளிக் பண்ணால் இப்படி கூகுளில் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, இப்போ முதலாவது ஒரு வெப்சைட் தெரியுது பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வேறு வேறு வெப்சைட்டுகள் வரும். ஸோ அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுவோம். சில நேரம் Sign Up பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் அப்படி Sign Up பண்ண தேவையில்லை. வேறு வெப்சைட்டுகளில் Sign Up பண்ண சொல்லி கேட்கும். அதில் நீங்கள் Sign Up பண்ண தேவையில்லை. இது எங்களோட வெப்சைட்டே தான். ஸோ இதில் ஒரு போஸ்ட் இந்த இருக்குது. இந்த போஸ்ட்டை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் வெயிட் பண்ணணும். இதில் பாருங்கள், கீழே ப்ளூ கலர் பட்டனில் டைம் ஓடும். ஸோ இந்த டைம் 2 மினிட்ஸ் ஓடும் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். இந்த போஸ்ட்டை பார்க்கணும். இதுதான் இதில் நாங்கள் டாஸ்க். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ் முடிய போது நான் இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து கொண்டிருக்கேன். சில ஸோ இப்போ ஒரு ஆட் பார்த்துட்டோம். இப்போ பேக் போவோம். பேக் போயிட்டு இதே மாதிரி இன்னொரு அதாவது அட்டில் ஒரு போஸ்ட்டை நாங்கள் பார்த்தோம்னா அடுத்த வியூஸ் வரும். ரைட், இப்போ இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் பாருங்கள், கீழே ப்ளூ கலர் பட்டன் வருது. ஸோ 2 நிமிஷம் முடிஞ்சு இப்போ அடுத்த 2 நிமிஷம் வேண்டாம், 2லேருந்து 4 வரைக்கும். ஸோ அப்படி பார்த்து கொண்டிருக்கணும். வெயிட் பண்ணுங்கள். 2 மினிட்ஸ் முடிய 2 டாஸ்க் முடிச்சிடுவோம். ஸோ இப்படி நீங்கள் டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு பேக் வந்தீங்கன்னா, ஸோ பேக் வந்துட்டு ரீஃப்ரெஷ் பண்ணீங்கன்னா நீங்கள் எத்தனை ஆட் பார்த்துருக்கீங்கன்றதை காட்டும் இதில். ஸோ இதே மாதிரி இன்னும் எனக்கு இன்னும் 4 ஆட் இருக்குது. நான் அதை பார்த்தேன்டா திருப்பி பாருங்கள், ஓப்பன் லிங்க்ன்றதை கொடுத்து போகிறேன். கூகுளுக்கு போகுது. கிளிக், முதலாவது வெப்சைட்டை கிளிக் பண்ணுறேன். திருப்பி வந்து இதில் ஒரு நியூஸை பார்க்குறேன். ஸோ நியூஸ்ன்றதை நீங்கள் என்ன மாதிரின்றதை நீங்கள் தான் பிள்ளைங்க கொள்ளணும். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் நியூஸ். ஸோ இதை கிளிக் பண்ணி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ண வேண்டாம். இந்த நியூஸ்க்குரிய ப்ளூ பட்டன் கீழே ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஓகே ஓகே ஓப்பன் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ மூன்றாவது ஆட் முடிய போது 6 நிமிஷம் வந்தோன்னே இந்த ப்ளூ பட்டன் இல்லாமல் போயிடும். என்ன ப்ளூ பட்டனை காணலைன்னு யோசிக்காங்க. ஆட் முடிஞ்சதுன்னா எங்களுக்கு அந்த பட்டன் இல்லாமல் போயிடும். ரைட், இப்போ பேக் வந்துட்டு இல்லாட்டி கீழே போயிட்டு நாங்கள் அடுத்த வேறு போஸ்ட்டை பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் தள்ளி இங்கே ஒரு பட்டனை கிளிக் பண்ணுறோம். ஸோ அடுத்த போஸ்ட். ஸோ கொஞ்சம் அப்படியே கீழே எடுத்தேன்டா. ரைட், இப்போ அடுத்தது ஸ்டார்ட் ஆகிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்போம். ஓகே, நாலாவது எட்டு முடிய போது. ஸோ நாலாவது முடிஞ்சோடனே இது இல்லாமல் போயிடும். அப்படியே நாங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அடுத்த போஸ்ட்டை வேண்டாலும் இதில் இருக்கிறத கிளிக் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ நான் அதை கிளிக் பண்ணி பார்க்குறேன். ஸோ அஞ்சாவது ஹெட்டுக்கு டைம் ஸ்டார்ட். ஓகே, அஞ்சாவதும் முடிய போகுது. ஸோ அஞ்சாவது முடிஞ்சதுக்கு பிறகு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நாங்கள் கடைசியாக இருக்கிற ஆறாவது போஸ்ட்டுக்கும் கீழே இருக்கிறதையே பார்க்கலாம். பேக் போயும் பார்த்துட்டு வரலாம், அல்லது நான் இந்த கீழே இருக்கிற ஒரு போஸ்ட்டையே பார்க்கலாம்னு இருக்கேன். ரைட், இந்த ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணி பார்ப்போம். ஆறாவது போஸ்ட், இந்த டாஸ்க்குரிய லாஸ்ட் போஸ்ட். ஸோ இதை ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்போம். ஸோ 6 டாஸ்க்கு முடிஞ்சு இப்போ பேக் வந்து கொள்வோம். ஸோ பேக் வந்துட்டு ரீஃப்ரெஷ் பண்ணோம்டா நாங்கள் 6 டாஸ்க்கு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ டேஷ்போர்டுக்கு போயிட்டு செக் பண்ணோம்டா எங்களுக்கு பேலன்ஸ் வந்து சில நேரம் தான் உடனே ஆட் ஆகும், இல்லாட்டி கொஞ்சம் டைம் எடுக்கும். கீழே வந்து 0.3 எங்களுக்கு இருந்தது, இந்த இருக்குது. இதோட வந்து மிச்ச பேலன்ஸ் ஆட் ஆகும். டுடே இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 வந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ஆட் ஆகும். ஸோ இவ்வளோ தான் இதில் டாஸ்க். சிம்பிளாக நீங்கள் செஞ்சு ஏர்ன் பண்ணலாம். இதை வச்சு கூட நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன செய்யலாம்ன்ற அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணி டாஸ்க்கை செய்யுங்க. எவ்ரிடே டாஸ்க் செய்யுங்க, ஃப்ரீயாக செய்யுங்க. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னாலே சந்தேகம் தெளிஞ்சிடும். இதை விட சந்தேகம் இருந்தால் வெயிட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோ வரும் வரைக்கும்.